வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை வரலாறு காணாத சரிவில் காணப்படுற விலை, வெள்ளியோட விலை மிக பயங்கர சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் இரநூத்தி எண்பத்தி ஒன்றா காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு இருபத்தி மூணு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு இருபத்தி மூன்றாயிரம் அப்படிங்கிற இந்த வருடத்தோட மிகப்பெரிய வீழ்ச்சியோட ஒரு கிராம் இரநூத்தி ஐம்பத்தி எட்டாம், பத்து கிராம் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பதாம், ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற வரலாற்றுல மிக மோசமான சரிவை சந்திச்சிருக்க வேலை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையானது ஒரு கிராமுக்கு நானூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாயும் சவரனுக்கு மூன்றாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட காணப்படவில்லை. இந்த வரலாறு காணாத விலை சரிவின் காரணமாக ஒரே நாளில் பதினான்காயிரத்துலேருந்து பதிமூன்றாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம் கிராம் கால் பவுனோட விலை இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம். சவரன் விலையை பொறுத்தவரை ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற கடுமையான விலை சரிவில் காணப்படுற அதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையானது ஒரே நாளில் கிராமுக்கு நானூற்றி அறுபது ரூபாயும் சவரனுக்கு மூன்றாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து அறுநூறு ரூபாயாகும். கால் பவுனோட விலை இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூறாம். சவரன் விலையை பொறுத்தவரை நம்மளுக்கு ஒரு லட்சத்து எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து நியூ இயர் ஆஃபர் கொடுக்குற விதமாக தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ந்து மோசமாக சரிஞ்சிட்டு இருக்கு. மேற்கொண்டு பயங்கரமாக, அதாவது வரலாறு காணாத அளவுக்கு தொடர்ச்சியாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. விலை இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து தொண்ணூற்றி நான்காயிரம் தொண்ணூற்றி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இதற்கு பக்கபலமாக பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து பயங்கரமாக இல்லை படு பயங்கரமாக சரிஞ்சிட்டு இருக்கு.